வணக்கம் நேயர்களே, இது ஆலய உலா நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் திருத்தணியில் என்ற திருத்தலத்தை உலா வருவோம்.
ஸ்ரீ கைலாசநாதர் அகிலாண்டேஸ்வரியம்மன் வள்ளி தெய்வானையுடன் தணிகாச்சலமூர்த்தி திருக்கோயில் விழுப்புரம் மாவட்டம் மயிலம் வட்டாரத்தில் திண்டிவனம் அருகே உள்ள கிராமம் தனியல். இந்த கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத கைலாசநாதர் ஆலயம். சிவாலயமாக இந்த ஆலயம் இருப்பினும் இங்குள்ள முருகப்பெருமான் புராணச் சிறப்பும் வரலாற்று பெருமையும் கொண்டு விளங்குகிறார். அசுரர் வதம் முடித்து பகை வென்று வடக்கே சென்ற முருகப்பெருமான் இந்த தலத்தில் தேவியர் இருவர் புடை சூழ எழுந்தருளினார். அப்போது சினம் தணிந்து அசுரரை வதைத்த தோஷம் நீங்க சிவலிங்க பூஜை செய்தார். ஞான கந்தனாக எழுந்தருளி வழிபட்ட முருகப்பெருமானுக்கு தந்தையும் தாயுமான சிவசக்தியர் காட்சி தந்து முருகனை பாராட்டி மகிழ்ந்தார்களாம். இதனால் குளிர்ந்து போன முருகப்பெருமான் சினம் தணிந்து சிறப்பு கொண்டார் எனவும், இதனாலேயே இந்த தலம் தனியல் என்றானதாகவும் கூறப்படுகிறது. மகிழ்வுற்ற முருகப்பெருமான் இங்கு வந்து தம்மை வேண்டிய தேவர்களுக்கு எல்லாம் வேண்டிய வரங்களை அளித்தார் என்றும் தலவரலாறு கூறுகிறது. திருத்தணிகை தலம் போலவே மத்திய திருத்தணிகை என்று போற்றப்படும் தலம் தனியல். அசுர சக்திகளோடு போரிட்டதால் கடும் சினம் கொண்ட முருகப்பெருமான் இந்த அழகிய கிராமத்தில் தங்கியிருந்து தனது சினம் தணிந்ததால் இந்த ஊரே தனியல் என்றானதாம். இக்கோயில் முதன்மை திருக்கோயில் என்ற வகைப்பாட்டில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. பரம்பரை அல்லாத அறங்காவலர் அமைப்பால் நிர்வகிக்கப்படுகிறது. இக்கோயிலில் ஒருகால பூசை திட்டத்தின் கீழ் பூசை நடக்கின்றது. கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம் முக்கிய திருவிழாவாக நடைபெறுகிறது. மத்திய தணிகை, பழந்தணிகை, சிங்காரபுரம், கந்த பட்டணம், திருத்தணியல், சேவல்புரி என்றெல்லாம் திருநாமங்கள் கொண்ட இந்த திருத்தலம் வெப்பம் சம்பந்தமான நோய்கள் தணிக்கும் பரிகார தலமாகவும் விளங்குகிறது. இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் முருகனின் அருளால் மகப்பேறு, மணப்பேறு, நல்வாழ்வு, நற்பெருமை, நீங்காத புகழ், ஆரோக்கியம், ஆயுள், செல்வம் யாவும் கிட்டும் என்கிறார்கள் ஊர் மக்கள். அருணகிரிநாத பெருமான் தனது திருப்புகழில் தனியல் உறையும் தண்டபாணி தெய்வத்தை போற்றி புகழ்ந்துள்ளார். ஆலயம் செல்வோம், அனுபூதி பெறுவோம்.